Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது chowchowக்காய் poriyal பண்ண போகிறோம். அதுக்காக கடாயில் முதல்ல கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். 5 பல் பூண்டு இருக்கும், அதை போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வரவும் நம்ம chowchowக்காய் பொடியை அறுத்து வச்சு அதை பாதி வேக்காடு வேக வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். வேக வைக்காமல் நம்ம இதில் சேர்க்குறோன்னா அது ரொம்ப நேரம் வெந்துகிட்ருக்கும் இதுலேயே வெங்காயம் கூட சேர்ந்து. அதனால் பாதி வேக்காடு வேக வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்ச chowchow காயை சேர்த்துக்கலாம். chowchow காயை பாதி வேக்காடு வேக வச்சு நம்ம இதில் சேர்த்து வேக வச்சிட்ருக்கோம். இப்போது இதில் பாசி பருப்பும் கடலை பருப்பும் நான் ஒரு அரை மணி நேரம் நனைய போட்டு அதுக்கு பிறகு அதையும் முக்கால்வாதி அளவு வெந்துருச்சு, வேக வச்சு இப்போது இதை சேர்த்துக்கலாம். பருப்பும் chowchow காயும் வேக வச்சு சேர்த்துக்கணும், அல்லது இதிலே ரொம்ப நேரம் வெந்துகிட்ருக்கும். அதனால தான் ரெண்டையும் பாதி அளவு வேக வச்சுட்டு இதில் சேர்த்து வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். இதை இப்போது 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது திறந்து பார்க்கலாம். ஏற்கனவே காயை வேக வைக்கும்போது நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதில் உப்பு எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு உப்பு சேர்க்கணுன்னா இந்த டயத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்க்காட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும், இருந்தால் சேர்த்துக்கலாம்.
சௌச்சௌக்கா poriyal பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி பருப்பு, தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு poriyal பண்ணி பாருங்கள். சௌச்சௌக்கா poriyal ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரசம் சாதம், காரக்குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த poriyal செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.